Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருபெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். கடந்த வருஷம் எட்டுல இருந்த குரு தற்போது ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியானது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நல்லதை செய்யக்கூடிய அமைப்புகளோடு பெயர்ச்சியாகிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறது தந்தை வழி உறவுகளில் ஒரு மேம்பாடு, தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கக்கூடியது, தந்தையினுடைய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அந்த பிரச்சனைகள் நன்மையில் முடியக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்புகள். உயர் பதவிகளுக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடந்த வருஷம் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து, பண பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இந்த வருஷம் வந்து நல்லா இருக்க போறீங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசியை குரு பார்ப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இந்த வருஷம் ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வருஷமா இருக்கு. மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சிகள் நல்ல நிலையில இருக்கும். முயற்சிகள் எதை எடுத்தாலும் நன்மையில் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே நன்மைகளாக நடக்கக்கூடியதாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. அப்படிங்கிறதுனால அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சை குரு பார்த்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷம். பூர்வீகத்துல வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன்னு சொல்லி செட்டில் ஆகிறவங்களுக்கு இந்த வருஷத்துல ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு. அதே போல குலதெய்வ அருள் உங்களுக்கு உண்டு. குலதெய்வத்தை குலதெய்வம் கோயிலுக்கு போகலை அப்படின்னு சொல்றவங்க, ரொம்ப காலமா போக முடியாதவங்க இந்த வருஷம் போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அதே போல தொலைதூரத்தில் சென்று காசி, கயா, ராமேஸ்வரம் போன்ற அமைப்புகளுக்கு செல்ல ஆசைப்படுபவர்கள், விரும்புபவர்கள் இந்த வருஷத்துல செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதனால தொலைதூர பயணங்களும் உங்களுக்கு நன்மையாகவே அமையும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். அரசு வேலையில இருக்கவங்க, உயர் பதவிக்கு முயற்சி பண்றவங்க இந்த வருஷம் பண்ணீங்கன்னா அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சியில உங்களுக்கு அரசு வேலையில உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை இந்த வருஷமே உங்களுக்கு அதுக்கும் அதுக்கான முயற்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் கல்வியில இந்த வருஷம் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். கடந்த வருஷம் இருந்தது மாதிரி இல்லாம இந்த வருஷத்துல ஒரு நல்ல நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல ஒரு மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்துல இருக்கு. உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உயர்கல்விக்கு முயற்சி செய்யறது ரொம்ப நல்லது. வந்து இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி இளைய சகோதரர்கள் உங்களை தேடி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சுற்றத்தாரும் உங்களை மதிக்கக்கூடிய, சுற்றத்தாருடன் நீங்களும் சேர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய, அக்கம் பக்கத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வருஷமா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. நினைத்ததெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்ல அத்தனை விஷயங்களும் நன்மையாகவே இருக்கு. அப்பாவின் துணையோடு எதை செய்தாலும் ஒரு முயற்சி செய்தால் ஒரு நன்மையாக முடியக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் உள்ள குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லாவே இருக்கு.
விளையாட்டுத்துறையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே போல் விளையாடக்கூடிய குழந்தைகளுக்கு செஸ் இது மாதிரியான செஸ்ஸு, டென்னிஸ் போன்ற விளையாட்டுகளில் ஓடி விளையாடக்கூடிய கிரிக்கெட் போன்ற அமைப்புகளில் விளையாடக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் வேணுங்கிறத வாங்கி கொடுத்து விளையாட வைக்கக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டீச்சராக இருப்பவர்களுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆகவே இடமாற்றம் தேவைப்படுபவர்கள் முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். உங்களது சிந்தனைகள் சுய சிந்தனைகளாக நல்லவைகளாக பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்த்துக்கள்.